நம்ம எவ்வளவு பெரிய பேச்சாளரை கூட ஆகலாம், ஒரு ஸ்கெலிட்டன் ப்ரிப்பேர் பண்ணாமல் ஒரு மேடைக்குள்ளே போய் டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. வெல் ப்ரிப்பேர்ட், அது ரொம்ப அவசியம். எக்ஸ்ட்ராவாக குவாலிஃபை பண்ணிக்கிட்டா நமக்கு ஒரு இடம் இந்த உலகத்தில் என்றைக்குமே உண்டு. உங்களை எப்படி தகுதிப்படுத்துறது அதை பற்றி நீங்கள் யோசிக்கணும். இந்த உலகத்தில் எவ்வளவோ பேர் கிரிக்கெட் ஆடி இருக்கான். கிரிக்கெட்டில் பாரத் ரத்னா அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்கினவன் சச்சின் டெண்டுல்கர் மட்டும்தான். சச்சின் டெண்டுல்கர் மட்டும்தான். அவர் ஆடின ஆட்டம், அவர் இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்த பரிசு, மெடல், அவர் வாங்கிக்கிட்டது, அவர் சம்பாதிச்ச பல கோடி, இதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. கிரிக்கெட் ஆடினார், நல்லா ஆடினார், காசு சம்பாதிச்சார், என்ன பெரிய மனுஷன் அப்படிங்கிற ஒரு அலட்சியம் எனக்கு அவர் மேலே இருந்தது. ஒரே ஒரு செய்தி, ஒரு சாராய கம்பெனியோட விளம்பரத்தில் அவரை நடிக்க சொல்லி கூப்பிடுறாங்க. ஒயின் அந்த கம்பெனிக்கான ப்ரொமோஷன், 2 கோடி ரூபாய் கொடுக்குறேன் விளம்பரத்துக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொன்ன ஒரே பதில், ஒன்று, எனக்கு குடிக்கிற பழக்கம் கிடையாது, விளம்பரத்துக்காக கூட நான் பொய்யா வரமாட்டேன். ரெண்டு, நான் ஒரு விளம்பரத்தின் மூலம் கோடிக்கணக்கான மக்களை கெடுப்பதை விரும்புவதில்லை, 10 கோடி கொடுத்தா கூட அந்த விளம்பரத்தில் நடிக்க மாட்டேன். அவருக்கு 2 பாரத் ரத்னா கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவருடைய குவாலிட்டி. நீ திறமசாலியாக மட்டும் இருந்தால் போராது, ஒரு இன்ஹரண்ட் குவாலிட்டி ஒன்று இருக்கணும், ஒரு தரம் இருக்கணும் லைஃப்பில். தரக்கேடாக கோடிக்கணக்காக சம்பாரித்து பிரயோஜனம் கிடையாது. நீ ஒரு தரமுடைய மனிதனாக இருக்கணும். அதுக்கு சச்சின் டெண்டுல்கர் ஒரு அடையாளம். ஆனால் நீங்கள் திறமசாலியாக இருக்கணும், உங்களை தகுதிப்படுத்திக்கணும், நிறைய உயர்ந்த இடத்துக்கு வரணும், நீங்களும் வளரணும். எனக்கு தெரியும், முதல் தலைமுறையாக இங்கே படிக்க வந்தவங்க எவ்வளோ பேர் படிக்க வந்திருப்பீங்க குடும்பத்திலேருந்து. உங்களை நம்பி உங்கள் குடும்பம் காத்திருக்கும். நீங்கள் வேலைக்கு போய் சம்பாரித்து வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிறைய கனவுகளோட பெற்றவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. இதையெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி முதல்ல நீங்கள் வளரணும், உங்கள் குடும்பத்துக்கு உதவணும், அதை தாண்டி நாட்டுக்கு உதவிட்டு சாவணும். நான் வளர்ந்தேன், நான் பணக்காரனானே அப்படிங்கிறதோட செத்து போனால் அது சாதாரண வாழ்க்கை. நான் வளர்ந்தேன், என் குடும்பத்துக்கு பயன்பட்டேன், என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயன்பட்டேன், எங்கள் கிராமத்துக்கு பயன்பட்டேன், எங்கள் நாட்டுக்கே நான் பயன்பட்டேன் அப்படின்ற எண்ணத்தோடு விடைபெறணும். அப்துல் கலாம் பிறந்த போது எவனுக்கும் தெரியாது. அவர் பிறக்கிற போது ஏதாவது நட்சத்திரம் இங்கேருந்து அங்கே போச்சா, ஏதாவது லைட்டு வந்ததா? ஒன்றும் நடக்கலை, அதிசயமும் நடக்கலை, அற்புதமும் நடக்கலை. அவர் வளர்ந்த போது வறுமை. பள்ளிக்கூடத்துலேருந்து அந்த படிப்பை நடத்துறதுக்காக சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு போய் பேப்பர் போடணும், வீடு வீடாக போய் பேப்பர் போடணும். வீடு வீடாக போய் பேப்பர் போட்டுக்கிட்டு இருந்த அந்த பையனை பற்றி பேப்பர் பேப்பராக பின்னாடி போட்டுச்சு பார்த்தீங்களா? அதான் அப்துல் கலாம் கண்ட வெற்றி. வீடு வீடாக போய் அவர் பேப்பர் போட்டார், அப்புறம் பேப்பர் பேப்பராக அப்துல் கலாம் படத்தை போட்டான். இந்த மாதிரி ஒரு சாதனையாளன் பிறக்க முடியுமா அப்படின்னு. அதனால் நீங்கள் வளரணும், உங்கள் ஃபேமிலி வளரணும், நாடு வளரணும், அதுவும் தரமாக வளரணும்.
அப்துல் கலாம் செத்த போது அவருக்கு கூடிய கூட்டத்தில் யாராவது காசு கொடுத்தா ஒரு ஆளை கூட்டிட்டு வந்தாங்க? எத்தனையோ அரசியல்வாதிக்கு கூட்டம் வருது, பிரியாணி பொட்டலமும் 500 ரூபாய் பணம் கொடுத்தா எந்த நாய் வேணாலும் வரும். ஆனால் அப்துல் கலாம் மரணத்தில் வந்த ஒவ்வொருவரும் சொந்த செலவில் போய் அந்த மரணத்துக்கு அஞ்சலி செலுத்தினார்கள் என்றால், இந்த உலகத்தில் வளர்ந்தால் அந்த மனிதனை போன்ற ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும். ஏன்னா அவருக்கு கண்ணீர் விட்டவன் எல்லாம் சொந்த காசுல போய் கண்ணீர் விட்டான். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய மரியாதை அவர் இந்த உலகத்தில் கமாண்ட் பண்ணார். அது ஒரு அடையாளம். இந்த வயசு கொஞ்சம் விளையாட்டான வயசு. எனக்கும் 18 19 வயசுலலாம் பிள்ளைங்க வளர்ந்து தானே நாங்கள் வளர்றோம், மேலே வந்திருக்கிறோம். நானும் 18 19 வயசில் இல்லாத அழும்பெல்லாம் பண்ணித்தானே மேலே வந்திருப்போம். எல்லாமே ஞாபகம் இருக்குது. ஒன்றும் இல்லை, ரொம்ப அழகாக சொன்னார், அலட்சியம் பண்ணுவீங்க எல்லாத்தையுமே, லட்சியத்தை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க, அலட்சியம் பண்ணுவீங்க அப்படின்னு. அதில் ஒரு குறும்பு இருக்கும். அந்த ஏஜில் இருக்கிற அந்த குறும்பை ரசிக்கணும். நம்ம பசங்க தொப்பி போடுறதா இருந்தால் கூட, இப்போ கிரிக்கெட் பிளேயர்லாம் தொப்பி போடும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தொப்பி போட்டு இந்த சன்ஷேட் இருக்கும் இல்லையா, அது முன்பக்கமாக போட்டு தான் தொப்பி போடுவான். இங்கிலீஷ்காரனுக்கு தான் தொப்பி போடுற பழக்கம் உண்டு. இந்த முன்பக்கமாக தான் அந்த சன்ஷேட் வச்சுருப்பான். அதான் நியாயமும் கூட. ஏன்னா சூரிய வெளிச்சம் கண்ணில் பட்டால் கண்ணு கூசும், கண்ணு கெட்டு போகும்னு இந்த சன்ஷேடு இப்படி முன்னாடி வச்சு தொப்பி போடணும். நம்ம பசங்க எப்படி தொப்பி போடுவான்? பின்பக்கம் அவனுக்கு மட்டும் கண்ணு ஸ்பெஷலாக பின்னாடி இருக்கோ என்னமோ தெரியல, அந்த பின்பக்கமாக ஒரு தொப்பி போடுவான். இதை எதுக்கு போடுறோம், ஏன் போடுறோம் அப்படின்லாம் தெரியாது. ஆனால் எவனும் பண்ணுறதை நம்ம பண்ணக்கூடாது, நாம் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும். அதுக்காக சன்ஷேடை பின்னாடி வச்சு போடுவான். இந்த குறும்பை ரசிக்கலாம். கண்ணு நீ தொப்பி போடுற போது சன்ஷேடை பின்னாடி வச்சு கட்டிக்கிட்டால் ரசிக்கலாம். நாளைக்கு வீடு கட்டும்போது இதே கிறுக்குத்தனம் பண்ணால் ரசிக்க முடியாது. அங்கே என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கணுமோ அது மாதிரி இருக்கணும். அங்கே போய் நம்முடைய கிறுக்குத்தனத்தையும் குறும்புத்தனத்தையும் காட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. எங்கே விளையாடணுமோ அங்கே விளையாடணும், எங்கே சீரியஸாக இருக்கணுமோ அங்கே சீரியஸாக இருக்கணும். இது சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் இவைகளெல்லாம் பின்பற்றுகிற போது வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் அந்த 15லேருந்து ஒரு 20 21 வயசுக்குள்ளே உங்களுக்கு இருக்கிற சென்ஸ் ஆஃப் ஹியூமர், ஒரு சுறுசுறுப்பு, எல்லாத்தையும் ஜாலியாக எடுத்துக்கிற ஒரு ஆட்டிடியூட், அது ரொம்ப கொண்டாட வேண்டிய விஷயம். நான் ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் மகனை கூப்பிட்டு, டேய் சார் வந்திருக்கிறாரு, போய் சாருக்கு வீட்டில் அம்மாட்ட கேட்டு பால் கொண்டு வந்து கொடு, அவர் காஃபி சாப்பிட மாட்டார், பால் வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு. அவன் கடுப்பாயிட்டான். அவன் எங்கேயோ போகிற ஐடியாவில் போகிறான். இந்த அப்பாக்களுக்கு நேரங்காலம் தெரியாது, எப்போ பசங்களை வேலை வாங்கலாம் எப்போ வாங்கக்கூடாதுங்கிற நேரங்காலம் தெரியாது. போய் உள்ளே போய் வாங்கிட்டு வான்னு அவன் கடுப்பாக உள்ளே போகிறான். உள்ளே போய் அவங்க அம்மாவை சத்தம் போட்டு அங்கேருந்து கொண்டு வந்து அந்த எரிச்சலோடு அந்த பாலை வந்து என் அந்த டேபிளில் வச்சான் பாருங்க, டங்குன்னு வச்சான். அவனுக்கு அவ்வளோ கோபம், அப்படி டங்குன்னு வச்சான். அந்த பால் அப்படி மேலே சுற்றி அப்படி ரெண்டு சுற்று சுற்றுச்சு. நான் அந்த பையனை சமாதானம் பண்ணுறதுக்காக கேட்டேன், டேய் தம்பி பால் ஆடுதுடா, பால் ஆடுது அப்படின்னு. டக்குன்னு சொன்னான், பால் ஆடுது இல்லை மாடுது.
அது ஆடோட பால் இல்லையா, மாட்டோட பாலா, அது பால் ஆடுது இல்லை மாடுது அப்படின்ட்டு அவன் பாட்டு போகிறான். இதே ஜோக்கை சந்தானம் சொல்லியிருந்தான்னா 1 லட்சம், விவேக் சொல்லியிருந்தான்னா 1 லட்சம். அவன் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவன் பாட்டுக்கு ஜோக் அடிச்சுட்டு அவன் பாட்டு போயிட்டே இருக்கிறான், அந்த பக்கம் போயிட்டே இருக்கிறான். இந்த sense of humour, presence of mind அந்த ஏஜில் இயற்கை கொடுத்துருக்கிற பெரிய கொடை. கொஞ்சம் வேண்டாத பம்பும் இருக்கும் இந்த ஏஜில், எனக்கு தெரியும். விருதுநகரில் ஒரு ஸ்கூலில் பேச போனேன், நூற்றாண்டு விழா அந்த பள்ளிக்கூடத்துக்கு. அந்த ஸ்கூல் பிரின்ஸிபால் என்கிட்ட சொல்கிறார், சார் நான் இதே பள்ளிக்கூடத்தில் நர்சரி ஸ்கூலில் படித்தேன் சார், இதே பள்ளிக்கூடத்தில் ஹை ஸ்கூலில் படித்தேன் சார், இவங்களுக்கே காலேஜ் இருக்குது இதே கேம்பஸில் படித்தேன் சார், இவங்களுக்கே பிஎட் காலேஜ் இருக்குது அதில் தான் சார் படித்தேன் சார், அப்புறம் இதே பள்ளிக்கூடத்தில் வாத்தியாராக ஜாயின் பண்ணேன் சார், அப்புறம் இதே பள்ளிக்கூடத்தில் இப்போ நான் பிரின்ஸிபாலாக இருக்கேன் சார்னு என்கிட்ட சொல்கிறார். நூற்றாண்டு விழா நான் மேடைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட அவர் சொன்னால் என்ன அர்த்தம்? மரியாதையாக இதெல்லாம் மேடையில் சொல்லுன்னு அர்த்தம். இல்லைன்னா என்கிட்ட ஏன் சொல்லணும் அவர்? நான் உடனே நான் பெருமையாக சொன்னேன், டேய் தம்பி அவர் இங்கே தான் படித்தாராம், நர்சரி ஸ்கூல் படித்தாராம், ஹை ஸ்கூல் படித்தாராம், இங்கே தான். இல்லை ஒரு +2 பையன் அடுத்தவன் எப்படின்னு நோண்டுனான் பக்கத்தில் அப்படின்னா. நான் உடனே பேச்சை நிறுத்திட்டு என்னப்பா சொல்கிற அப்படின்னு. இல்லை சார் நான் சொன்னப்போ இவன் நம்பலை சார், இப்போ நீங்கள் பெரிய மனுஷன் சொன்னால் தான் சார் அவன் நம்புவான். என்ன இங்கே படித்தா வேற எங்கேயும் வேலை கிடைக்காது, இங்கேயே கிடைச்சா தான் உண்டுன்னு. நான் அந்த அர்த்தத்திலேயா சொன்னேன். இதுதான் இந்த 15லேருந்து 18 19 வயசுக்குள்ளே இருக்கிற விபரீதமான ஒரு ஆட்டிடியூட். அதாவது சொல்லாததெல்லாம் சொன்னதாக எடுத்துக்கிறது, சொன்னதையெல்லாம் சொல்லாத மாதிரி விட்டுடுறது. ரைட். எங்களுக்கும் பிள்ளைங்க இருக்காங்க. அதனால் 18 வயசில் நீங்கள் பண்ணுற குறும்பையும் இது மாதிரி கிண்டலையும் ரசிக்கிறதுக்கு மனசு தயாராக இருக்குது. ஆனால் லைஃப் எவ்வளோ சீரியஸான விஷயம் தெரியுமா? வெறும் விளையாட்டும் குறும்பு மட்டும் வாழ்க்கை இல்லை. இங்கேயே படிக்க வைக்கிறதுக்கு பெற்றவங்க எவ்வளோ பேர் கடன் வாங்கி படிக்க வைப்பாங்க தெரியுமா? நிலத்தை விற்று, சொத்தை விற்று தான் பிள்ளை எப்படியாவது படிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ வாழ்க்கையில் இழந்து. நான் ஒரு வார்த்தை சொல்லட்டுமா? அமெரிக்காவிலையும் மற்ற நாடுகளுக்கும் நீங்கள் போய் பார்த்தா அங்கே அப்பா அம்மா 15 வயசு ஆகிட்டா பசங்களோட எந்த உறவுமே கிடையாது. அடித்து திரட்டிடுறான் வெளியில், நீ போ, நீ படிச்சுக்கோ, நீ எப்படியோ முன்னுக்கு வா, 15 வயசு ஆகி போச்சு, நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படிங்கிறான். 15 வயசான பசங்க அப்பா அம்மாவோட கூட இருக்க முடியாது. வீட்டை விட்டு ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போய் எங்கேயோ தங்கி பார்ட் டைம் வேலை பார்த்து, பப்பில் வேலை பார்த்து, என்னத்தையோ பண்ணி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாதான் டிகிரி படிக்க முடியும். இந்தியாவில் நீங்கள் உலகமெங்கும் தேடினாலும் இது போன்ற பெற்றோர்களை வேறு எந்த நாட்டிலும் நீங்கள் பார்க்க முடியாது.
தான் பொண்ணு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா தான் கழுத்தில் போட்டிருந்த 50 பவுன் நகையை அப்படியே எடுத்து பொண்ணுக்கு போடுற அம்மா, ஊரில் இருக்கிற வயக்காட்டை ஒரே ஒரு 2 ஏக்கர் 3 ஏக்கர் வயக்காட்டை விற்று அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுற அப்பா, தன்னுடைய மகனுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னா தன்னுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு, கிராஜுவிட்டி, என்ன பணம் ஏது கீது எல்லாத்தையும் டோட்டலாக அப்படியே இழந்து தான் பையனை அப்படியே மெடிக்கல் படிக்க வைக்கிற அப்பா. இது போன்ற அம்மாவையும் அப்பாவையும் நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் உலகத்தில் பெற முடியாது. இந்த ஒரு உணர்வு நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டிய மிகப்பெரிய மரியாதை. ஏன்னா மரியாதை கொடுக்கிற போது தான் மரியாதையுடைய சமூகம் உருவாக முடியும். நம்மளை விட பெரியவங்க, அவங்க தியாகம், அதையெல்லாம் நம்ம முதல்ல மதிக்கிறதுக்கு பழகணும். இப்போ அடுத்தது நான் எல்லா ரேஞ்சிலையும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லணும். ஏன்னா இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் உங்களுக்கு வந்து ஒரு பர்பஸோடு நடத்துகிறாங்க, ஒரு பிரிட்ஜு கோர்ஸாக நடத்துகிறாங்க. நீங்கள் படிப்புக்கு தயாராகணும், இந்த சேஞ்சுக்கு தயாராகணும், ஸ்கூல் லைஃப்லேருந்து காலேஜ் லைஃப் அப்படிங்கிற சேஞ்சுக்கு தயாராகணும். ஸ்கூலில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வாங்கினவங்க, ஏன் மாநிலத்தில் முதலிடம் மாவட்டத்தில் முதலிடம்னு போட்டவங்கெல்லாம் கூட இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஃபெயில் ஆனது எனக்கு தெரியும். அதாவது மாவட்டத்தில் முதலிடம், மாநிலத்தில் இரண்டாம் இடம், இப்படியெல்லாம் சொன்னவங்க ஃபஸ்ட்டு செமஸ்டரில் ஃபெயில் ஆனது எனக்கு தெரியும். ஏன்? ஸ்கூல் எஜுகேஷனுடைய படிப்பு முறையே வேறு, கல்லூரியினுடைய படிப்பு முறையே வேறு. அங்கே நீங்கள் படி படி படின்னு உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்காக அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன ரேங்க் வாங்கணும் அது வாங்கணுங்கிற அந்த ஒரு வெறி காரணமாக ஒரு மாதிரியாக அந்த question answer question answer question answer அப்படியே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு மாதிரி மோல்டு பண்ணி வெளியே தள்ளிடுவாங்க. அந்த எஜுகேஷன் சிஸ்டம் காலேஜுக்கு வந்தால் பயன்படாது. இங்கே பாடம் நடத்துவாங்க, நீங்கள் திங்க் பண்ணணும், நீங்கள் யோசிக்கணும், கொஸ்டின் வெவ்வேறு டைப்பில் வரும். நீங்களாக விருப்பப்பட்டு மேலே வரணும்னு வந்தால் தான் வர முடியுமே ஒழிய உங்களை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு ஒரு பள்ளிக்கூடத்து வாத்தியார் மாதிரியான அமைப்பெல்லாம் கல்லூரிக்குள்ளே இருக்க முடியாது. ஸோ இந்த சேஞ்ச் ஆன உடனேயே பல பேருக்கு படிக்க முடியாமல் போயிடும், மார்க் வாங்க முடியாமல் போயிடும். அந்த தண்ணிக்குள்ளே விழுந்தால் எப்படி மூச்சு திணறுமோ அது மாதிரி திணறும். ஸோ இந்த சேஞ்சுக்கு உங்களை தயார் பண்ணுறதுக்கான ஒரு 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 வாரம் ஒரு பிரிட்ஜ் கோர்ஸ் வச்சு தான் இந்த சேஞ்சை முதல்ல அக்செப்ட் பண்ணுங்கள். எந்த சேஞ்சையும் மைண்டு முதல்ல அக்செப்ட் பண்ணாது. ஆனால் நீ அக்செப்ட் பண்ணிக்கோ முதல்ல, அதுக்கான ஒரு தயாரிப்பு இருக்கட்டும் அப்படின்னு தான் இந்த பிளானே பண்ணியிருக்காங்க. நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்குறேன். பிஇ படிக்கணும், இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த பிரான்ச்சு தான் படிக்கணும் அப்படி டிசைட் பண்ணி வந்தவங்க சில பேர் இருப்பாங்க. நான் பிஇ தான் படிக்கணும், இந்த காலேஜில் தான் படிக்கணும், இந்த கோர்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்னு டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறத தானே எடுத்து படிக்க வந்த மாணவர்கள் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க.
வேறு சில பேர் கேட்டால், எங்கள் அப்பா படிக்க சொன்னார், எனக்கு கூட அவ்வளோ இஷ்டம் இல்லை, எங்கள் பெரியப்பன் தான் இந்த வேலையை பண்ணி விட்டான். சும்மா இல்லாமல் அன்றைக்கி வந்து எங்கள் அப்பா பார்த்து பெரியப்பன் சொன்னான், இன்ஜினியரிங் படித்தா அந்த இதில் சவுதியில் எங்கேயோ வேலை கிடைக்குமா சொல்லியிருக்கான், அதனால தான் நான் போய் அனாவசியமாக மாட்டிக்கிட்டேன், எல்லாம் எங்கள் பெரியப்பா பண்ண வேலை அப்படின்னு எந்தாப்புல இல்லாத பெரியப்பாவை சபிக்கிறவன் எவ்வளோ பேர் இருப்பான். ஏதோ இன்னொருத்தர் சொன்னது அப்படிங்கிறதுக்காக அந்த முடிவெடுத்து இங்கே வந்து நான் வேறு வழி இல்லாமல் படிக்கிறேன், அம்மா சொன்னாங்க, பெரியம்மா சொன்னாங்க, சித்தி சொன்னாங்க, ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். ஃபஸ்ட் நான் அதை கேட்டு அசிங்கப்படுத்த விரும்பலை. உங்களை நீங்களாவே இந்த முடிவெடுத்தவங்க யாருங்க கை தூக்குங்கோ, மற்றவங்க அதெல்லாம் நான் கேட்க விரும்பலை, அப்படி நான் விளையாட விரும்பலை. நீங்கள் மனசுக்குள்ளே யோசிச்சுக்கோங்க, இது உங்கள் முடிவா இல்லை உங்களுக்கு திணிக்கப்பட்ட முடிவா? நீங்கள் எடுத்த முடிவா அல்லது திணிக்கப்பட்ட முடிவா? ஒன்று சொல்லட்டுமா? எடுத்த முடிவு என்று நினைக்கிற மாணவர்கள் சுலபமாக படித்து முன்னேறுவார்கள். திணிக்கப்பட்ட முடிவு என்று கருதுகிறவர்கள் இதை முடிக்கிற வரை திணறிக்கொண்டே இருப்பார்கள். இப்போ நீங்கள் ஒரு ஃபர்ம் டெசிஷனுக்கு வரணும். அது திணிக்கப்பட்ட முடிவாகவே இருந்தாலும் இந்த நிமிடத்தில் எடுத்த முடிவாக நீங்கள் மாற்றிக்கொண்டால்தான் எஞ்சிய காலத்தில் படித்து வெற்றி பெற்று ஒரு சிறந்த மனிதராக வெளியில் போக முடியும். அது திணிக்கப்பட்ட முடிவாக இருந்தாலும் அது எடுக்கப்பட்ட முடிவாக மாற்றிக்கொள்ளப்பட வேணும். என்ன வித்தியாசம்? இப்போ நான் உலகம் முழுக்க சுற்றுறேன், பல நாடு பறந்துருக்கிறேன். நான் கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கூடுன ஆள் உடல் அமைப்பில். நல்ல வேளை இன்னும் ஃபாரின் ஏர்லைன்ஸ்லாம் ஆள் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட் போடுறதில்லை. நீங்கள் லக்கேஜ் தான் வெயிட்டு கூட்டிட்டா அவன் பெனால்ட்டி போடுவான். 30 கிலோ அளவுடு, அதுக்கு மேலே 30 கிலோ போச்சுன்னா இவ்வளோ பணம் கட்டணும். பேசஞ்சரை நிறுத்து பார்த்து நீ வெயிட்டு கூட, அதனால டிக்கெட்டு கூட பணம் கட்டுங்கிற கொடுமை இன்னும் உலகத்தில் வரல. வந்திருந்தால் நான் கொஞ்சம் கூட கட்ட வேண்டியிருந்திருக்கும். கொடுங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, கொஞ்சம் பல்கியாக இருந்தால் கூட நான் சௌரியமாக ட்ராவல் பண்ணுறேன், உலகம் முழுக்க போகிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். என்னுடைய வெயிட்டில் சில சிரமம் உண்டு, இருந்தால் கூட நான் சந்தோஷமாக இருக்கிறேன். ஏன்? அது என் வெயிட், I am quite happy. இதை மனசில் வச்சுக்கோங்க. என் வெயிட்டு நான் சுமந்துக்கிட்டு வெளிநாடு போகிறேன், சந்தோஷமாக போயிட்டு வரேன். இப்போ தள்ளி வச்சுருங்க. அடுத்த உதாரணம் சொல்ல போகிறேன். எவனும் ஒருத்தன் செத்து போயிட்டான். இப்போ ஏன் அந்த உதாரணத்தில் என்ன சொல்லலேன்னு தெரியுதா? முதல் உதாரணம் வெளிநாடு போகிற உதாரணம் என்ன சொன்னேன். இப்போ செத்து போயிட்டவன் உதாரணம் அதில் என்ன வச்சுக்க மாட்டேன். எவனும் ஒருத்தன் செத்து போயிட்டான், அவனை 4 பேர் தூக்கிட்டு போனோம். அப்போ அவன் வெயிட்டை ஒருத்தன் தூக்குறவன் சொன்னான், என்னடா இது பொணங்கனம் கணக்குதுன்னா. டேய் அது பொணந்தான்டா, இது எப்படி நான் தூக்கிட்டு ஊர் ஊராக சுற்றுனான்னு தெரில, இந்த கணம் கணக்குதே அப்படின்னா. ஒரு வினாடி யோசிச்சுக்கோங்க. என் வெயிட்டை நான் தூக்கிக்கிட்டு எங்கே போனாலும் சிரமம் இருந்தால் கூட ஒரு சந்தோஷம் இருக்குது. ஆனால் என் வெயிட் இல்லை, எவன் வெயிட்டையும் 4 பேர் தூக்கும்போது இன்னொருத்தனுடைய வெயிட்டு அப்படின்னா தூக்கிறதுக்கு மனசு வரல. இப்போ நான் சொன்ன முதல் விஷயத்துக்கு வாங்க. என் வெயிட்டை நான் தூக்குறது நான் எடுத்த முடிவை நான் பின்பற்றுவது. அடுத்தவன் வெயிட்டை தூக்குறது பிணம் தூக்குகிற வேலை, திணித்த முடிவுகளை சுமந்து கொண்டு போவது. பிணம் தூக்குகிறவன் சந்தோஷத்தோடு தூக்க முடியாது, திணிக்கப்பட்ட முடிவுகளை சுமந்து கொண்டு போகிறவர்கள் சந்தோஷத்தோடு படிக்க முடியாது.
அப்போ நீங்கள் ஒரு ஃபர்ம் டெசிஷனுக்கு வரணும். It is my decision. இப்போ நான் எடுத்தாச்சு. அது யாரோ கொடுத்துருக்கலாம், சஜஷன் யார்ட்டேருந்தோ வந்திருக்கலாம், இம்ப்ளிமெண்டேஷன் யார் மூலமோ நடந்திருக்கலாம். That is not a problem. இப்போ இந்த நிமிஷத்துலேருந்து that is my decision அப்படிங்கிற ஒரு ஸ்மூத் சேஞ்ச் உங்கள் மனசுக்குள்ளே வந்துட்டா படிக்கிறது கஷ்டமாக இருக்காது. நான் இது இன்னும் பாசிட்டிவான உதாரணத்தை சொல்லட்டுமா? நான் சென்னையில் வந்து ஒரு வீட்டில் குடியிருந்தேன் அப்படின்னா, மேலே வந்து 3 பெட்ரூம் வீட்டில், கீழே வந்து ஹால், டைனிங் ஹால், கிச்சன் இவ்வளோதான் இருக்கும். மாடியில் 3 பெட்ரூம். என்னுடைய சின்ன பொண்ணுக்கு அவள் வயசு வந்து ஒரு 7 வயசு. நான் கீழே உட்காந்து யாரோ ஒருத்தரோட பேசிக்கிட்டே இருந்தவனுக்கு கண்ணாடி மறந்து போய் மேலே வச்சுட்டு வந்தேன். சின்ன பொண்ணை கூப்பிட்டேன், கண்ணுங்க வாடா, கண்ணுங்க வா. பொம்பளை பிள்ளைய டா போட்டு அப்பா கூப்பிடுற போது வர்ற சந்தோஷம் உலகத்தில் வேறு எப்பவுமே வராது. கண்ணுங்க வாடா, அப்பா கண்ணாடி மேலே இருக்குதுப்பா, போய் எடுத்துகிட்டு வாடா கண்ணு அப்படின்னு. டக்குன்னு என் சின்ன பொண்ணு ஒரு வார்த்தை சொன்னா, போப்பா 17 படி ஏறி கண்ணாடியை கொண்டு வாங்குற, ஏதோ கண்ணாடி 55 கிலோ வெயிட் இருக்கிற மாதிரி 17 படி அதை ஏறுற கஷ்டத்தை அப்படியே சொல்கிறார். நான் திட்ட மாட்டேன் பிள்ளைகளை, வீட்டில் திட்ட மாட்டேன். ஏன்னா நான் வீட்டில் இருக்கிற நாளே ரொம்ப கம்மி. அன்னைக்கு திட்டினா அது என்ன நினைக்கும், இந்த நாசமாக போகிறவனுக்கு இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்கக்கூடாதா, போய் தொலையக்கூடாதா அது நினைக்கும். ஏன் வம்பு, நான் ஒன்றும் சொல்லலை, விட்டுட்டேன். பக்கத்து வீட்டுக்கு போனான், அவள் ஃப்ரெண்டு 7 வயசில் இன்னொருத்தி, அவளை கூட்டிகிட்டு வந்தா. கீச்சு முச்சு கீச்சு முச்சுன்னு சிட்டுக்குருவி மாதிரி கத்திக்கிட்டு ரெண்டு அப்படியே படியேறி மேலே போய் திருப்பி வெளியில் வந்து நம்ம திரும்பி மடியில் போய் மாடி போய் ஏறி எத்து விளையாடு போதுங்க வருதுங்க. நான் இப்படியே வேடிக்கை பார்த்தேன். எத்தனை தடவை போனான்னு எண்ணி பார்த்தேன், 17 தடவை. கண்ணாடி மட்டும் வரல, கண்ணாடி மட்டும் வரல. இந்த 17வது தடவை அப்படியே கொத்தா தலைமுடி அப்படி பிடிச்சி திருப்பிட்டு சொன்னேன், நீ எத்தனை தடவை படி ஏறின தெரியுமா? அவ சொன்னான், இதெல்லாம் வேலை இல்லாதவன் தான் எண்ணிக்கிட்டு இருப்பான், நான் தான் அந்த வேலை இல்லாதவன், நான் தான் எண்ணுனேன், நீ 17 தடவை படி ஏறின. அப்போ 17 தடவை படி ஏற உன்னால முடியுதில்லை. அப்பா ஒரு தடவை தான் நான் கண்ணாடி கேட்டேன், 17 படி ஏறின்னு நீட்டி முழக்குனியே, ஏன் அப்போ மட்டும் உனக்கு கஷ்டமாக போச்சு? அவள் ஒரு பதில் சொன்னா பாருங்க, அப்பா நீ புரியாமல் பேசுகிறப்பா, நான் பண்ணது விளையாட்டுப்பா, நீ சொன்னது வேலைப்பா. எப்படி மைண்ட் யோசிக்குது பாரு, நான் செஞ்சது விளையாட்டுப்பா, நீ செஞ்சது வேலைப்பா. எனக்கு அதாவது படி ஏறுவதில் சிரமம் இல்லை, இது அப்பனுக்காக படியேறுறோம்னா சிரமம், அவங்களுக்காக படியேறினா அது கஷ்டம் இல்லை. இப்போ திருப்ப சொல்கிறேன், இந்த படிப்பையும் பெற்றவங்களுக்காக நீங்கள் செய்ய ஆரம்பித்தா சிரமமாக இருக்கும், உங்களுக்காக நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த சேஞ்ச் உங்கள் மைண்டில் வந்தால் மட்டும்தான் இந்த படிப்பில் வெற்றியான ஒரு இடத்தை உங்களால் அடைய முடியும். உங்கள் குறும்புகளை எல்லாம் நீங்கள் இழக்கணும்னு அவசியம் இல்லை, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸை இழக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் எபிலிட்டியை காட்டுங்க, திறமையை காட்டுங்க. ஆனால் நம்ம ஒரு பொது இடத்துக்குள்ளே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு டிக்னிட்டியோட, ஒரு அந்த அதுக்குரிய கண்ணியத்தோட உங்களுடைய திறமைகளை எல்லாம் காட்டி மேலே எப்படி வளர முடியுமோ அப்படி வளர்வதற்கு பாருங்க.
நீங்கள் அட்ரஸ் பண்ண வேண்டிய பேசிக் ப்ராப்ளம் 1 2 3 இருக்குது. அதை மட்டும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போகிறேன். முதல் விஷயம், இப்போ படிக்க ஜாயின் பண்ணி வரவங்களுக்கு முதல் விஷயம், படிப்பு அப்படிங்கிறதுல நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கு எது இடைஞ்சலாக இருக்குது? ஒரு சின்ன வேடிக்கை சொல்லட்டுமா? வீட்டில் கேஷுவலாக நல்லா படித்து உள்வாங்கின பல விஷயங்கள் எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு வரும்போது அதே வேகத்தில் அதே ஈஸியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா இல்லை. இப்போ எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கு ஒரு சின்ன சிரமம் உண்டு. நாங்கள் மென்டலாக ப்ரிப்பேர் பண்ணுவோம், என்ன பேசலாம் அப்படின்னு வரிசையாக ஒரு 10-15 பாயிண்ட் மைண்டில் அடுக்கிக்குவோம். ஆனால் ஸ்டேஜில் வரும்போது அதே மாதிரி ஸ்மூத்தாக அது டெலிவரி ஆகுமா, ஒன்றோட ஒன்று ஓவர்லேப் ஆகுமா, வாய்ஸ் சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது கன்ஃபியூஸ் ஆகாமல் வருமா, பாயிண்ட்ஸ் அதே ஆர்டரில் வருமா அப்படின்னா 80% வராது. ஒன்று மாறி வரும், இன்னொன்று மாறி வரும், ஒரு வார்த்தை தப்பாக வரும், இல்லை அந்த அந்த ஸ்பீடு கிடைக்காது, ஏதோ ஒன்று வந்து தடுத்துக்கிட்டே இருக்கும். நான் ரொம்ப நாள் யோசிச்சிருக்கேன். வெல் ப்ரிப்பேர்ட், நம்ம யோசிச்சிருக்கிறோம், நல்லா பிளான் பண்ண விஷயம். ஆனால் மேடைக்கு வரும்போது ஏன் அந்த தடை இருக்குது? படிக்கிற மாணவர்களுக்கு நான் கேள்வி கேட்குறேன், நீ வீட்டில் படிக்கிற நல்ல உள்ளே வாங்கிட்ட எல்லா விஷயத்தையும், ஆனால் எக்ஸாம் ஹாலில் வரும்போது அதை கொடுக்கும்போது டெலிவர் பண்ணும்போது ஏதோ ஒன்று தடுக்குதே, அந்த இடத்துல மட்டும் அந்த 2 ஹவர்ஸ்க்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற போது ஏதோ ஒன்று தடுக்குதே, அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டா எவ்வளோ ஜெயிக்கலாம். அது என்ன ப்ரிப்பேர் பண்ணும்போது இருந்த அந்த அந்த ஸ்ட்ரென்த் டெலிவர் பண்ணும்போது ஏன் இல்லை? இது நீங்கள் எப்பாவது யோசிச்சிருங்களா? நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்து படிச்சாலாம் அதை ரெடி ஆகிட்டோம். அதை டெலிவர் பண்ணும்போது எக்ஸாமில் தெரியாத கொஸ்டின் வந்து கஷ்டப்பட வேணாம், தெரிஞ்ச கொஸ்டினே வந்திருக்கும். ஆனால் டெலிவரி அதை கொடுக்கும்போது கொஞ்சம் ஒரு பதட்டம் இருக்கும், ஒரு தவறு இருக்கும். அது ஏன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் நம்மளால் 100% பர்ஃபெக்டாக டெலிவரி பண்ண முடியல? ஒரு இன்டர்வியூலையும் இதே தான். தெரிஞ்ச விஷயத்தை இன்டர்வியூ பண்ணுற ஆஃபீஸர் கேட்பான், நாக்கு ஒட்டிக்கும், சொல்ல வராது. ஏன்? அப்போ நம்மளை எப்படி வேலைக்கு எடுப்பான்? இந்த ஒன்றை ஜெயிச்சிட்டிங்கன்னா, அதை ஓவர் கம் பண்ணுற டெக்னிக்கை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா லைஃப்பில் எவ்வளோ மேலே வரலாம். இப்போ சொல்லிட்டு போகிறேன். இப்போ எஃப்எம் ரேடியோ எவ்வளவோ இருக்குது, கார்லெல்லாம் இப்போ எஃப்எம் ரேடியோ கேட்குற பழக்கம் இருக்குது. எஃப்எம்மில் 98.3 ஒன்று இருக்குது, இன்னொன்று 105 என்னமோ, இது வந்து சூரியன் எஃப்எம்மு, இன்னொன்று ஹலோ எஃப்எம்மு என்னமோ இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரே பாட்டு தான் போடுறான், அது அதை விட கொடுமை. பட் இப்போ நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்காக இதை சொல்கிறேன். சூரியன் எஃப்எம்மில் ஒரு பாட்டு போடுறான், சூரியன் எஃப்எம்மில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு போடுறான். நீங்கள் அதை கேட்கணும்னு முடிவு பண்ணால் உங்கள் செட்டை நீங்கள் எதுக்கு டியூன் பண்ணணும்? அது என்ன வேவ் லென்த்தில் வருதோ, ஃப்ரீக்குவன்சியில் வருதோ, அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு 98.3 உங்கள் செட்டை டியூன் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக அது என்ன வேவ் லென்த்தில் வருதோ கேட்ச் பண்ணும், நீங்கள் இங்கே கேட்கலாம். இப்போ நான் திருப்பி இப்படி கேட்குறேன், சூரியன் எஃப்எம்மில் ப்ராட்காஸ்ட் பண்ணுற ஒரு பாட்டை நீங்கள் ஹலோ எஃப்எம்முக்கு உங்கள் இதை செட்டை டியூன் பண்ணி வச்சா எடுக்குமா?
எடுக்காது, கண்டிப்பாக எடுக்காது. இந்த எக்ஸாம்பிளை மைண்டில் வாங்கிக்கிட்டு மறுபடியும் நான் சொன்ன விஷயத்துக்கு போங்க. வீட்டில் நீங்கள் படித்த போது உங்கள் ஃப்ரீக்வன்சி சூரியன் எஃப்எம், எக்ஸாம் ஹாலில் நீங்கள் உட்காந்துருக்கும் போது உங்கள் ஃப்ரீக்வன்சி ஹலோ எஃப்எம், அதான் எடுக்க மாட்டேங்க. நீங்கள் எந்த ரிலாக்ஸ்டு மூடில் வீட்டில் படிச்சிங்களோ, எந்த ரிலாக்ஸ்டு மூடில் ஸ்டோர் பண்ணீங்களோ, எந்த மாதிரியான ஒரு வேவ் லென்த்தில் மூளைக்கு அலைவரிசை இருக்குது, அது எந்த அலைவரிசையில் இது எல்லாத்தையும் வாங்கி உள்ளே போட்டுச்சோ அதே அலைவரிசையை எக்ஸாம் ஹாலில் கொண்டு வர முடிஞ்சால் அதே ஈஸியான டெலிவரி உங்களுக்கு பாசிபிள். பேச்சாளன் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணும்போது வேறு ஃப்ரீக்குவன்சி, மேடைக்கு வந்துட்டா மூளையோட ஃப்ரீக்குவன்சி வேறு. ஸோ சூரியன் எஃப்எம்மில் வந்து அது ப்ராட்காஸ்ட் ஆகிட்டுருக்கு, ஹலோ எஃப்எம்மில் கேட்ச் பண்ண நினச்சா கேட்ச் பண்ண முடியலை. உங்கள் ஃப்ரீக்குவன்சி மூளையிலேருந்து வருகிற அதிர்வலைகளை ஒரே ஃப்ரீக்குவன்சியில் மெயின்டைன் பண்ணுற டெக்னிக்கை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் ஜெயிக்கலாம். எங்கேயும் நீங்கள் யாராக கற்று வச்சுருக்கீங்களோ அந்த விஷயத்தை கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணலாம். இது ஒரு மிகப்பெரிய சீக்ரெட். என் மூளையோட ஃப்ரீக்குவன்சியை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்? அதுக்கு தான் மெடிடேஷன்னே பேர். நம்ம ஊர் சாமியார்லாம் வேலையை எடுத்து போய் மெடிடேஷன் ஒன்றை கண்டுபிடிக்கல. மெடிடேஷனுங்கிறது மூளையோட ஃப்ரீக்குவன்சியை நம்ம டியூன் பண்ணுறது. நம்ம அமைதியாக உட்காந்து அதில் அந்த அமைதிக்கு போக போக அது ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்குவன்சியை டெவலப் பண்ண. எவ்வளோக்குள்ள அமைதியாக இருக்கிறோமோ அவ்வளோக்குள்ள கேட்ச் பண்ணுற பவர் அதுக்கு ரொம்ப ஜாஸ்தி. பரபரப்பாக இருக்கிறவங்க, படபடப்பாக இருக்கிறவங்க உள்வாங்குகிற திறமை கம்மி. அமைதியாக இருக்கிறவங்க உள்வாங்க போடுற விஷயம் ரொம்ப ஜாஸ்தி. அமைதியாக உள்வாங்கி அமைதியாக டெலிவர் பண்ணால் ஏகப்பட்ட விஷயங்களை நம்மால் எக்ஸாமில் டெலிவர் பண்ண முடியும், இன்டர்வியூவில் டெலிவர் பண்ண முடியும், இது மாதிரி மேடையிலே டெலிவர் பண்ண முடியும். ஸோ மூளையோட ஃப்ரீக்குவன்சியை மாற்றுகிற டெக்னிக்கை த்ரூ மெடிடேஷன் நீங்கள் கற்றுக்க முடியும். நீங்கள் சாமி கும்பிட்றீங்களா இல்லையாங்கிறத பற்றி எனக்கு கவலை கிடையாது. கடவுள் நம்பிக்கை உண்டா இல்லையாங்கிறத பற்றி கவலை கிடையாது. அவங்கவுங்க மதத்தை பின்பற்றுறீங்களா அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாது. நான் சொல்வது மதத்தோடு சம்மந்தப்பட்ட விஷயம் அல்ல. பட் மெடிடேஷன் அப்படிங்கிற டெக்னிக்கை, மூளையோட ஃப்ரீக்குவன்சியை கண்ட்ரோல் பண்ணுற அந்த டெக்னிக்கை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உலகத்தில் ஒரு பயலால் உங்களை ஜெயிக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள். இது ஒன்று நான் சொல்ல விரும்புகிறது.